தொடர்ந்து பகுப்படையும் செல்கள் ஆக்கு திசுக்களாகும்.
தொடர்ந்து ஆக்கு திசுக்களாகும்.
நுனிய ஆக்குத்திசுவின் புரோட்டோடெம் புறத்தோலையும் புரோகேம்பியம் முதல் நிலை வாஸ்குலார் திசுக்களையும் தள ஆக்குத்திசு புறணி மற்றும் பித்தையும் உருவாக்குகிறது.
நுனிய ஆக்குத்திசுவின் புரோட்டோடெர்ம் புறத்தோலையும் புரோகேம்பியம் முதல்நிலை வாஸ்குலர் திசுக்களையும் தள ஆக்குத்திசு புறணி பித்தையும் உருவாக்குகிறது.
இடை ஆக்குத்திசு எடுத்துக்காட்டு புற்கள்.
இடை ஆக்குத்திசு எடுத்துக்காட்டு புற்கள்.
பக்க ஆக்குத்திசுவின் உதாரணம் கார்கேம்பியம் என்கின்ற பெல்லோஜன் வாஸ்குலார் கேம்பியம்.
பக்க ஆக்குத்திசு உதாரணம் கார்கேம்பியம் ஃபெல்லோஜன் Vascular cambium.
நிலைத்த திசுக்கள் இரண்டு வகைப்படும்: எளிய திசு, கூட்டு திசு.
நிலைத்த திசுக்கள் இரண்டு வகைப்படும். எளிய திசு, கூட்டு திசு.
எளிய திசுவின் வகைகள் பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்லீரன்கைமா.
எளிய திசுவின் வகைகள் பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா.
கூட்டு திசுவின் வகைகள் சைலம், புளோயம்.
கூட்டு திசுவின் வகைகள் சைலம், புளோயம்.
சைலம் நீரையும் புளோயம் உணவையும் கடத்தும்.
சைலம் நீரையும் உணவையும் கடத்தும்.
காற்று அறைகள் நிரம்பிய பாரன்கைமா திசு ஏரன்கைமா எனப்படும்.
காற்று அறைகள் பாரன்கைமா ஏரன்கைமா எனப்படும்.
இவை நீரில் மிதக்க உதவும்.
மிதக்க உதவும்.
எடுத்துக்காட்டு நிம்பியா மற்றும் ஹைட்ரில்லா.
எடுத்துக்காட்டு நிம்பியா ஹைட்ரில்லா.
நட்சத்திர வடிவ பாரன்கைமா அல்லது ஸ்டெல்லேட் பாரன்கைமா வாழை மற்றும் கல்வாழை இலைக்காம்புகளில் உண்டு.
நட்சத்திர வடிவ பாரன்கைமா அல்லது ஸ்டெல்லேட் பாரன்கைமா வாழை கல்வாழை இலைக்காம்புகளில்.
சேமிப்பு பாரன்கைமா தண்டு மற்றும் வேர்க்கிழங்குகளில் உண்டு.
சேமிப்பு பாரன்கைமா தண்டு மற்றும் கிழங்குகளில்.
குளோரன்கைமா இவை ஒளிச்சேர்க்கை பணிகளில் மேற்கொள்கிறது.
குளோரன்கைமா இவை ஒளிச்சேர்க்கை பணிகளில் மேற்கொள்கிறது.
கோண கோலன்கைமாவிற்கு எடுத்துக்காட்டு டாடூரா நிக்கோட்டியானா.
கோண கோலன்கைமாவிற்கு எடுத்துக்காட்டு டாடூரா நிக்கோட்டியானா.
இடைவெளி கோலன்கைமாவிற்கு எடுத்துக்காட்டு ஹைப்போமியா.
இடைவெளி கோலன்கைமாவிற்கு எடுத்துக்காட்டு ஹைப்போமியா.
அடுக்கு கோலன்கைமாவிற்கு எடுத்துக்காட்டு ஹீலியாந்தஸ்.
அடுக்கு கோலன்கைமாவிற்கு எடுத்துக்காட்டு ஹீலியாந்தஸ்.
ஸ்க்ளீரைடுகளின் வகைகள் பிரேக்கிஸ்க்ளீரைடுகள் அல்லது கல் செல்கள்.
ஸ்க்ளீரைடுகளின் வகைகள் கல் செல்கள்.
இவை பட்டை, பித், புறணி, தடித்த கனி உள்ளுறைகளில் காணப்படும்.
இவை பட்டை, புறணி, உள்ளுறைகளில் காணப்படும்.
மேக்ரோஸ்க்ளீரைடுகள் அல்லது கோல் செல்கள்.
அல்லது கோல் செல்கள்.
இவை பேரிக்கனியில் காணப்படும்.
பேரிக்கனியில் காணப்படும்.
ஆஸ்டியோஸ்க்ளீரைடுகள் அல்லது எலும்பு செல்கள் பட்டாணியின் விதையுறையில் காணப்படும்.
ஆஸ்டியோஸ்க்ளீரைடுகள் எலும்பு செல்கள் பட்டாணி விதையுறையில் காணப்படும்.
ட்ரைகோஸ்க்ளீரைடுகள் நிம்பியா இலைகள் மற்றும் மான்ஸ்டீரா காற்று வேர்களில் காணப்படும்.
ட்ரைகோஸ்க்ளீரைடுகள் இந்தியா இலைகள் மான்ஸ்டீரா காற்று வேர்களில் காணப்படும்.
ஆஸ்டிரோஸ்க்ளீரைடுகள் தேயிலை, நிம்பியா, ட்ரைகோடென்ட்ரானில் காணப்படும்.
ஆஸ்டியோஸ்க்ளீரைடுகள் தேயிலை, நிம்பியா, ட்ரைகோடென்ட்ரானில் காணப்படும்.
ட்ரக்கீடுகள் மற்றும் சல்லடை செல்கள் ஜிம்னோஸ்பெர்ம்கள் மற்றும் டெரிடோஃபைட்டுகளில் காணப்படும்.
ட்ரக்கீடுகள் மற்றும் சல்லடை செல்கள் ஜிம்னோஸ்பெர்ம்கள் மற்றும் டெரிடோஃபைட்டுகளில் காணப்படும்.
ஆஞ்சியோஸ்பெர்ம்களில் சல்லடை குழாய்கள், துணை செல்கள் காணப்படும்.
ஆஞ்சியோஸ்பெர்ம்களில் சல்லடை குழாய்கள், துணை செல்கள் காணப்படும்.
நீட்டம் என்ற ஜிம்னோஸ்பெர்மில் மட்டும் சைல குழாய்கள் காணப்படும்.
நீட்டம் என்ற ஜிம்னோஸ்பெர்மில் மட்டும் சைல குழாய்கள் காணப்படும்.
சைலம் நார்களுக்கு லிப்ரிஃபார்ம் நார்கள் என்றும் புளோயம் நார்களுக்கு பாஸ்ட் நார்கள் என்றும் கூறுவதுண்டு.
சைலம் நார்கள் லிப்ரிஃபார்ம் நார்கள் என்றும் புளோயம் நார்கள் பாஸ்ட் நார்கள் என்றும் கூறுவதுண்டு.
புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு பாலிபோடியம்.
புளோயம் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு பாலிபோடியம்.
சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றைகளுக்கு எடுத்துக்காட்டு அக்கோரஸ்.
சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றைகளுக்கு எடுத்துக்காட்டு அக்கோரஸ்.
இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றைகளுக்கு எடுத்துக்காட்டு குக்கர்பிட்டேசி.
பக்க ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றைகளுக்கு எடுத்துக்காட்டு குக்கர்பிட்டேசி.
புரோட்டோசைலம் மையத்தை நோக்கியும் மெட்டாசைலம் வெளிப்புறத்தை நோக்கியும் இருந்தால் அது உள்நோக்கு சைலம்.
புரோட்டோசைலம் மையத்தை நோக்கி மெட்டாசைலம் இருந்தால் அது உள்நோக்கு சைலம்.
புரோட்டோசைலம் வெளிப்புறத்தை நோக்கியும் மெட்டாசைலம் உட்புறத்தை நோக்கியும் இருந்தால் அது வெளிநோக்கு சைலம்.
புரோட்டோசைலம் வெளிப்புறத்தை நோக்கி மெட்டாசைலம் உட்புறத்தை நோக்கியும் இருந்தால் அது வெளிநோக்கு சைலம்.
பக்க வேர்கள் பெரிசைக்கிளிலிருந்து தோன்றுகின்றன.
பக்க வேர்கள் பெரிசைக்கிளிலிருந்து தோன்றுகின்றன.
புறணியின் கடைசி அடுக்கு அகத்தோலாகும்.
புறணியின் கடைசி அடுக்கு அகத்தோலாகும்.
ஸ்டீலின் வெளிப்புற அடுக்கு பெரிசைக்கிள்.
ஸ்டீலின் வெளிப்புற அடுக்கு பெரிசைக்கிள்.
அகத்தோலுக்கு உட்புறமாக அமைந்த அனைத்து திசுக்களும் ஸ்டீல் எனப்படும்.
அகத்தோலுக்கு உட்புறமாக அமைந்த அனைத்து திசுக்களும் ஸ்டீல் எனப்படும்.
ஒருவித்தலை தாவரத்தண்டின் வாஸ்குலார் கற்றைகள் கன்ஜாயிண்ட், ஒருங்கமைந்தவை, உள்நோக்கு சைலம், மூடியவை, சைல குழாய்கள் ஒய் வடிவத்தில் உள்ளன.
ஒருவித்தலை தாவரத்தண்டின் வாஸ்குலார் கற்றைகள் கஞ்சாய் ஒருங்கமைந்தவை, உள்நோக்கு சைலம், மூடியவை, சைல குழாய்கள் ஒய் வடிவத்தில் உள்ளன.
புரோட்டோசைல இடைவெளியும் உண்டு.
புரோட்டோசைல இடைவெளியும் இருவித்தலை தாவரத்தண்டின் வாஸ்குலார் கற்றைகள் கஞ்சாய் ஒருங்கமைந்தவை, திறந்தவை, உள்நோக்கு சைலம் கொண்டவை.
இருவித்தலை தாவரத்தண்டில் வாஸ்குலார் கற்றைகள் கன்ஜாயிண்ட், ஒருங்கமைந்தவை, திறந்தவை, உள்நோக்கு சைலம் கொண்டவை. ஆப்பு வடிவத்திலும் வாஸ்குலார் கற்றைகள் வளைய வடிவத்திலும் உள்ளன.
ஆப்பு வடிவத்திலும் வாஸ்குலார் கற்றைகள் வளைய வடிவத்திலும் உள்ளன.
மேல் கீழ் வேறுபாடு கொண்ட இலைகள் இருவித்தலை தாவர இலைகள்.
மேல் கீழ் வேறுபாடு கொண்ட இலைகள் இருவித்தலை தாவர இலைகள்.
இரு பக்கமும் ஒத்த அமைப்புடைய இலைகள் ஒருவித்தலை தாவர இலைகள்.
இரு பக்கமும் ஒத்த அமைப்புடைய இலைகள் தாவர இலைகள்.
ஸ்க்ளீரைடுகள் குட்டையானவை, அதிகமான குழிகள் கொண்டவை.
ஸ்க்ளீரைடுகள் குட்டையானவை, அதிகமான குழிகள் கொண்டவை.
நார்கள் நீண்டவை, குழிகள் அற்றவை.
நீண்டவை, குழிகள் அற்றவை.
ஒருவித்தலை தாவர வேரின் பண்புகள்: பலமுனை சைலம் கொண்டது, மையத்தில் பித்து உள்ளது.
ஒருவித்தலை தாவர வேரின் பண்பு பலமுனை சைலம் கொண்டது, மையத்தில் பித்து உள்ளது.
இணைப்பு திசு ஸ்க்ளீரன் கைமாவால் ஆனது.
இணைப்பு திசு கைமாவால் ஆனது.
இரண்டாம் நிலை வளர்ச்சி இல்லை.
இரண்டாம் நிலை வளர்ச்சி தாவர வேரின் பண்பு நான்கு முனை சைலம் பித்தி இல்லை.
இருவித்தலை தாவர வேரின் பண்புகள்: நான்கு முனை சைலம் உண்டு, பித்தி இல்லை. இணைப்பு திசு பாரன்கைமாவால் ஆனது.
இணைப்பு கைமாவால் ஆனது.
இரண்டாம் நிலை வளர்ச்சி உண்டு.
இரண்டாம் நிலை வளர்ச்சி உண்டு.